Hi friends, welcome to nineties kids. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கால் கிலோ பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதை சுடுதண்ணி ஊற்றி நல்லா உருண்டை உருட்டுற அளவுக்கு பதம் வர மாதிரி அந்த மாவை பிணைஞ்சிக்கோங்க. கொழுக்கட்டையை எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் உருட்டிக்கலாம். உருண்டையான ஷேப், நீளமான ஷேப், அந்த மாதிரி நல்லா வந்து அந்த மாவை வந்து அந்த கன்சிஸ்டன்சிக்கு உருட்டிட்டு இந்த மாதிரி நீங்கள் உருண்டையை உருட்டி வச்சுக்கோங்க. இந்த உருட்டின கொழுக்கட்டை எல்லாத்தையும் வெள்ளை பாகுக்குள்ளே போட்டுடலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் கால் கிலோ வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. கால் கிலோ பச்சரிசி மாவுக்கு கால் கிலோ வெல்லம் ஈக்குவல் குவான்டிட்டியில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அது கொஞ்சம் நல்லா கொதி வந்த பிறகு இந்த மாவு உருண்டை எல்லாத்தையுமே அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த கொழுக்கட்டை சின்ன சின்ன கொழுக்கட்டையெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அடுத்ததாக கொஞ்சம் தேங்காய், சுக்கு, ஏலக்காய் எடுத்துக்கோங்க. நான் காமிக்கிறேன், அந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சுக்கு, ஒரு அஞ்சாறு ஏலக்காய் எடுத்துகிட்டு இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த துருவல், இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கொழுக்கட்டை கொதிச்சிட்ருக்கு இல்லையா, அதில் வந்து ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம பச்சரிசி மாவு கொஞ்சம் எடுத்துக்குவோம். அதாவது ஒரு கையளவுக்கு எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா கரைச்சி அந்த பேனில் வந்து ஊற்றிடுவோம். அதோட ஒரு முக்கால் டம்ளர் பால் ஆட் பண்ணிக்குவோம். இது வந்து எதுக்காக இந்த மாவை கரைச்சி ஊற்றுறோன்னா அப்போ தான் வந்து கெட்டியான பதம் வரும், அதுக்காக வந்து நம்ம கொடுக்குறோம். அடுத்து முக்கால் டம்ளர் பால் எதுக்காக அப்படின்னா நல்லா வந்து ஒரு டேஸ்ட் கொடுக்கும், அதுக்காக ஆட் பண்ணுறோம். இது எல்லாமே நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டு கொதி வந்தோடனே மாவு அந்த கொழுக்கட்டை எல்லாமே வெந்தோடனே இறக்கிடுங்க. இறக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பரான சுவையான கொழுக்கட்டை ரெடி. பார்த்தீங்கன்னா அப்படியே தனித்தனியாக ரொம்ப அழகாக அந்த கொழுக்கட்டையெல்லாம் இருக்குது. செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
சுகர் பேஷண்ட்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் சாப்பிட முடியாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இதே அளவுக்கு, அதாவது கால் கிலோ அளவுக்கு நீங்கள் வந்து பனங்கருப்பட்டி எடுத்துக்கலாம். அது வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்பவே நல்லது. ஸோ எல்லாருமே வந்து செஞ்சு இந்த கொழுக்கட்டையை சாப்பிட்லாம். எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்யுங்க.